வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருஷாயினி ருத்ரராசா. வடக்கு மாகாண சுற்றுலா தேவைகளின் மதிப்பீடு தொடர்பிலான கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் மேம்பாட்டு திட்டத்தால் நடத்தப்படும் வடக்கு மாகாணத்தின் சுற்றுலா தேவைகள் மதிப்பீடு தொடர்பான கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. கலந்துரையாடலின் ஆரம்பத்தில் கருத்து தெரிவித்த ஆளுநர், பல முதலீட்டாளர்கள் வடக்கு மாகாண சுற்றுலாத்துறையில் முதலீடு செய்வதற்காக வருகின்றனர் எனவும் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக உலக வங்கி உட்கட்டுமான அபிவிருத்திகளுக்கு உதவ இருக்கின்றது எனவும் குறிப்பிட்டார். வெளிவிவகார வள திணைக்களங்கள் மற்றும் வழங்கிய வழிகாட்டுதல்களுக்கு அமைய எங்களால் முன்னெடுக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கு அமைவாக UNDP நிறுவனத்தால் இந்த முயற்சி சாத்தியமானது எனவும் ஆளுநர் சுட்டிக்காட்டினார். இயற்கை நேய சுற்றுலாவை வளர்க்கும் எமது இயற்கை மற்றும் கலாசார பாரம்பரியத்தை பாதுகாக்கும் மற்றும் தேசிய பொருளாதார வளர்ச்சிக்கு கணிசமாக பங்களிக்கும் ஒரு விரிவான திட்டத்தை முழுமையாக இந்த முயற்சி உதவும் என நம்புவதாக ஆளுநர் குறிப்பிட்டார். தொடர்ந்தும் UNDP நிறுவனத்தின் நிறுவனர்கள் தமது மதிப்பீடு தொடர்பான முடிவுகளை தெரியப்படுத்தினார். அதன் அடிப்படையில் மிக நீண்டகால கலந்துரையாடல்கள் நடைபெற்றன. எவ்வாறு இதை நடைமுறைப்படுத்துவது என்பது தொடர்பிலும் ஆராயப்பட்டது. ஏனைய மாகாணங்கள் போர்க்காலங்களில் சுற்றுலாத்துறைக்கான அடிப்படை கட்டுமானங்களை கொண்டிருந்த நிலையில் துரதிருஷ்டவசமாக வடக்கு மாகாணம் அவ்வாறானதொரு ஏது நிலைகளை கொண்டிருக்கவில்லை என குறிப்பிட்ட ஆளுநர், தற்போது தயாரிக்கப்படும் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் ஊடாக வடக்கு மாகாணத்தின் சுற்றுலாத்துறையில் குறிப்பிடத்தக்க அளவு மைல்கல்லை அடைய முடியும் எனவும் தெரிவித்தார். கலந்துரையாடலில் வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர், உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர், மாவட்ட செயலாளர்கள், UNDP நிறுவன பிரதிநிதிகள், யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரின் பிரதிநிதி, நகர அபிவிருத்தி அதிகார சபையின் வடக்கு மாகாண சுற்றுலாத்துறை பணியகத்தின் தலைவர், வனவள திணைக்களம் மற்றும் வன உயிரிகள் திணைக்கள பிரதிநிதிகள், தொல்பொருள் திணைக்கள பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். அமைச்சர் வசந்த சமரசிங்க, பிரதி அமைச்சர் மஹிந்த ஜாசிங்க ஆகியோரிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்யுமாறு கல்கிசை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். போலி ஆவணங்களை தயாரித்து சொத்துக்களை குத்தகை அடிப்படையில் வழங்கி மோசடியில் ஈடுபட்டனர் என குற்றம் சாட்டப்பட்டுள்ள அமைச்சர் வசந்த சமரசிங்க, பிரதி அமைச்சர் மஹிந்த ஜாசிங்க, கடுவலை மாநகர முதல்வர் ரஞ்சன் ஜெயலால் ஆகியோரிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்யுமாறு கொழும்பு மோசடி விசாரணை பணியகத்திற்கு கல்கிசை நீதவான் ஏடி சதுரிகா டி சில்வா உத்தரவிட்டுள்ளார். பிரதிவாதிகள் சார்பில் நீதிமன்றில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி மைத்திரி குணவர்த்தனா இந்த வழக்குடன் தொடர்புடைய 35 ஆவணங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார். இதனையடுத்து இந்த வழக்கு ஆகஸ்ட் 22ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.
சன்னிதியான ஆசிரமத்தால் வெளியீடு செய்யப்படும் ஞானச்சுடர் இதழ் வெளியீடு நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டைமனாறு சன்னிதியான ஆசிரம சைவக்கலை பண்பாட்டு பேரவையின் ஏற்பாட்டில் மாதாந்தம் வெளியீடு செய்யப்படும் ஆன்மீக மலரான ஞானச்சுடர் 331வது இதழ் வெளியீடு சன்னிதியான ஆசிரம முதல்வர் சாதனை தமிழன் கலாநிதி மோகனதாஸ் சுவாமிகள் தலைமையில் இடம்பெற்றது. சன்னிதியான ஆசிரமத்தில் பஞ்சபுராண ஓதலுடன் நிகழ்வு ஆரம்பமானது. இதில் மலர் வெளியீட்டுரையை விரிவுரையாளர் தயாளினி குமாரசாமியும் மதிப்பீட்டுரையை சைவ புலவர் சசிலேகா ஜெயராஜனும் நிகழ்த்தினார். இதனைத் தொடர்ந்து சிறப்பு பிரதிநிதிகள் வழங்கி வைக்கப்பட்டன. தொடர்ந்தும் தெல்லிப்பழை முன்பள்ளி ஆசிரியர் ஒருவருக்கு இரு மாணவிகளுக்கும் துவிச்சக்கர வண்டிகள் வழங்கி வைக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் சன்னிதியான ஆசிரம சைவகலை பண்பாட்டு பேரவை நிர்வாகிகள், உறுப்பினர்கள், சன்னிதியான ஆசிரம தொண்டர்கள், அடியவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். அமெரிக்க தீர்வை வரி குறைப்பு தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அமெரிக்க வர்த்தக முகவர் அலுவலகத்தின் தூதுவரிடையே இணையவழி கலந்துரையாடல் இடம்பெற்றது. இலங்கை ஏற்றுமதிக்கு அமெரிக்கா விதித்துள்ள தீர்வை வரிகளை குறைப்பது தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் அமெரிக்காவின் வர்த்தக முகவர் அலுவலகத்தின் தூதுவர் ஜேமிஷன் கிரியருக்கும் இடையிலான இணையவழி கலந்துரையாடல் நேற்று பிற்பகல் இடம்பெற்றது. இலங்கை மீது விதிக்கப்பட்டுள்ள தீர்வை வரிகளை குறைப்பது மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம் மற்றும் முதலீட்டு உறவுகளை மேம்படுத்துவது கலந்துரையாடலின் முதன்மை நோக்கமாகும். இணையவழி கலந்துரையாடலில் நிதியமைச்சரின் செயலாளர் கர்ஷன சூரியபெரும மற்றும் அமெரிக்க வர்த்தக முகவர் அலுவலக அதிகாரிகள் இணைந்து கொண்டனர். இலங்கை வர்த்தக கவுன்சிலின் உலகளாவிய சம்மேளனத்தின் வருடாந்த பொதுக்கூட்டத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பங்கேற்றார்.
Welcome to the inaugural AG.
இலங்கை வர்த்தக கவுன்சிலின் உலகளாவிய சம்மேளனத்தின் வருடாந்த பொதுக்கூட்டத்தில் ஆரம்ப விழாவில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பங்கேற்றார். உலகம் முழுவதிலும் உள்ள இலங்கை வர்த்தகர்கள் ஒரே இடத்தில் இணைக்கும் வழியாக இலங்கை வர்த்தக கவுன்சிலின் உலகளாவிய சம்மேளனம் செயற்படுகின்றது. உலகளாவிய இலங்கை வர்த்தகங்களை ஒன்றிணைத்து முன்னோக்கி செல்லக்கூடிய துணைப்பொருளில் கொழும்பில் நேற்று ஆரம்பமான மாநாடு இன்றும் இடம்பெறவுள்ளது. இந்த மாநாட்டில் America, England, Japan, Australia, Canada மற்றும் இந்தியா உள்ளிட்ட 15 நாடுகளை சேர்ந்த தொழில் முயற்சியாளர்கள் பங்கேற்றுள்ளனர். உலகளாவிய வர்த்தக உறவுகளை விரிவுபடுத்துதல், புதிய முதலீடுகளை ஈர்ப்பது மற்றும் உலகெங்கிலும் உள்ள இலங்கை தொழில் முனைவோரின் ஆதரவுடன் நாட்டின் பொருளாதாரத்திற்கு தீவிரமான பங்களிப்பை பெறுவது தொடர்பில் கலந்துரையாட மாநாட்டில் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இலங்கையின் முதலீட்டுக்கு உகந்த சூழல் உருவாக்கப்பட்டுள்ளதால் அச்சமின்றி எமது நாட்டிற்கு வந்து முதலீடு செய்யுமாறு வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் வர்த்தக சமூகத்திற்கு அழைப்பு விடுத்தார். இந்த அழைப்புக்கு வருகை தந்திருந்த வர்த்தக சமூகத்தினர் சாதகமான பதிலை வழங்கியுள்ளனர். சர்வதேச கவுன்சில் பிரதிநிதிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அடையாள ரீதியாக விருதுகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் வெளிநாட்டு தூதுவர், இலங்கை வர்த்தக கவுன்சிலில் உலகளாவிய சம்மேளனத்தின் செயலாளர் நாயகம் உள்ளிட்ட உறுப்பினர்கள் பங்கேற்றனர்.
தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தும் விடுதலை கவனஈர்ப்பு நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தும் விடுதலை கவனஈர்ப்பு நிகழ்வின் இரண்டாம் நாள் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் நல்லூர் சங்கிலியன் பூங்காவில் நேற்று கவனஈர்ப்பு நிகழ்வு ஆரம்பமானதுடன் இரண்டாம் நாள் நிகழ்வுகள் இடம்பெற்றன. படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் முருகையா கோமகனால் நிகழ்வில் பிரகடனம் வாசிக்கப்பட்டதாம். கொழும்பு ஹோட்டல் கண்காட்சி நேற்று ஆரம்பமானது. கொழும்பு ஹோட்டல் கண்காட்சி கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் உள்ள ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க ஞாபகார்த்த மத்திய நிலையத்தில் நேற்று ஆரம்பமானது. இதில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பங்கேற்றார். இலங்கை ஹோட்டல் பாடசாலை பட்டதாரிகள் சங்கம் அரசு மற்றும் தனியார் துறைகள் இணைந்து வருடம்தோறும் ஏற்பாடு செய்யும் இந்த கண்காட்சி இந்த ஆண்டு 17வது தடவையாக இடம்பெறுகின்றது. 1998ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட கொழும்பு ஹோட்டல் கண்காட்சி நாட்டின் விருந்தோம்பல் துறையின் மிகப்பெரிய வர்த்தக கண்காட்சிகளில் ஒன்றாகும். நாட்டின் சுற்றுலாத்துறையை சர்வதேச அளவில் மேம்படுத்துவதற்கான சிறந்த வாய்ப்பாக இந்த கண்காட்சி அமைந்துள்ளது. 2025 கண்காட்சியை திறந்து வைத்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கண்காட்சி கூடங்களையும் பார்வையிட்டு அங்கு கூடியிருந்தவர்களுடன் சுமூகமான முறையில் உரையாடினார். இந்த நிகழ்வில் உரையாற்றிய வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் நாட்டின் சுற்றுலாத்துறையை தற்போதைய நாளுக்கு நாள் வளர்ச்சியடைந்து வருவதாகவும் தெரிவித்தார். அதனால் அனைவரும் நம்பிக்கையான எதிர்பார்ப்புகளை கொண்டிருக்கலாம் எனவும் எதிர்காலத்தில் நாட்டின் தேசிய பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதில் சுற்றுலாத்துறை முக்கிய காரணியாக மாறும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டார். இந்த நிகழ்வில் ஏற்பாட்டுக் குழுவின் தலைவர் ட்ரெவின் கோமஸ் மற்றும் இலங்கை ஹோட்டல் பட்டதாரிகள் சங்க தலைவர் பெட்ரிக் பேரோ உட்பட ஹோட்டல்கள், ஹோட்டல்கள் சார்ந்த விநியோகம் மற்றும் சேவைகள் மற்றும் சுற்றுலா ஆகிய துறைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் குழுவினர் பங்கேற்றனர். சமகால உரையாடல்கள் எனும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் அம்பாறை ஆலையடி வேம்பில் இடம்பெற்றது. கிழக்கு மாகாண பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தின் நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் நடத்தப்படும் சமகால உரையாடல்கள் எனும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் அம்பாறை ஆலையடிவேம்பு பிரதேச செயலாளர் பிரிவில் நேற்று இடம்பெற்றது. ஒன்றாக இணைந்து நாட்டை கட்டியெழுப்புவோம் எனும் துணைப்பொருளில் ஆலையடிவேம்பு பிரதேச செயலக மண்டபத்தில் கலாசார உத்தியோகத்தர் SK சுமதிபாலவின் ஒருங்கிணைப்பில் இடம்பெற்ற விழிப்புணர்வு நிகழ்வில் வலுவாளராக பிரதேச செயலாளர் R. Thiruviraj பங்கேற்றார். கௌரவ அதிதியாக அம்பாறை மாவட்ட கலாசார உத்தியோகத்தர் AL Taufiq கலந்து கொண்டார். விழிப்பூட்டல் கலைஞர்கள், ஆலயங்களின் நிர்வாகிகள் மற்றும் சமூக மட்ட தலைவர்கள், கலைஞர்கள், அலுவலக உத்தியோகத்தர்கள் என பலரும் பங்கேற்றனர். அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் முக்கியத்துவம் தொடர்பிலும் அதற்கு மக்கள் வழங்க வேண்டிய ஒத்துழைப்பு தொடர்பிலும் பிரதேச செயலாளர் தெளிவூட்டினார்.
மட்டக்களப்பு மண்டூரில் பாரசூட் முறை நெற்செய்கையில் அறுவடை விழா இடம்பெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட விவசாய திணைக்களத்தின் ஏற்பாட்டில் மண்டூர், சங்கர்புரம், கணேசபுரம் பகுதிகளில் பாரசூட் முறை நெற்செய்கையின் அறுவடை விழாக்கள் இடம்பெற்றன. மண்டூர் விவசாய போதனாசிரியர் ஸ்ரீகண்ணன் தலைமையில் மண்டூரில் உள்ள ராணமடு விவசாய போதனாசிரியர் திருமதி துஷ்யந்தி ஜதீசன் தலைமையில், சங்கர்புரத்தில் தொழில்நுட்ப உத்தியோகத்தர் கெலஷன் தலைமையில் கணேசபுரத்தில் வயல் விழாக்கள் இடம்பெற்றன. பிரதம அதிதியாக தெற்கு வலய உதவி விவசாய பணிப்பாளர் திருமதி சுகஞ்சா பிரகீத் பங்கேற்றதுடன் விசேட அதிதியாக பாடவிதான உத்தியோகத்தர் நித்யா நவரூபன் பங்கேற்றார். இந்த நிகழ்வில் தெற்கு வலய விவசாய போதனாசிரியர்கள், தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள், கமநல அமைப்புகளின் பிரதிநிதிகள், கிராம அபிவிருத்தி சங்கத்தின் மகளிர் அபிவிருத்தி சங்கத்தினர் மற்றும் விவசாயிகள் என பலரும் பங்கேற்றனர். மட்டக்களப்பு மாவட்ட பிரதி விவசாய பணிப்பாளர் எம் பரமேஸ்வரனின் வழிகாட்டுதலில் இம்முறை மண்டூர் பகுதியில் மட்டும் பாரசூட் முறை நெற்செய்கையில் 10 ஏக்கர் செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மொத்தமாக 200 ஏக்கர் பாரசூட் செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதனால் அநேகமான வயல் நிலங்களை களைநெல் கட்டுப்படுத்தலிலிருந்து கட்டுப்படுத்தப்பட்டிருப்பதுடன் அதிக விளைச்சலும் பெறப்பட்டது. அண்ணளவாக ஏக்கருக்கு 48 மூடி விளைச்சலை கிடைத்திருப்பதாக விவசாயிகள் மகிழ்ச்சி வெளியிட்டனர். திருகோணமலை முத்துநகர் காணிகள் குறித்து ஜனாதிபதி செயலகத்திற்கு தெளிவூட்டும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. திருகோணமலை மாவட்டத்தின் பட்டினமும் சூழலும் பிரதேச செயலக பிரிவில் உள்ள முத்துநகர் கிராமத்தில் பல வருடங்களாக பயிரிடப்பட்ட 800 ஏக்கர் காணிகளை விவசாயிகளிடமிருந்து வலுக்கட்டாயமாக கையகப்படுத்தி கம்பெனிகளுக்கு வழங்குவதற்கு எதிராக ஜனாதிபதி செயலகம் தெளிவூட்டும் கலந்துரையாடல் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் பாதிக்கப்பட்ட 350 விவசாய குடும்பங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பிரதிநிதிகள் குழு மக்கள் போராட்ட இயக்கத்துடன் இணைந்து கொண்டது. காணிகள் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக விவசாயிகளின் கைகளில் இருந்து வந்துள்ளதோடு உரங்களை வழங்குதல், விவசாயிகளுக்கு ஆலோசனை வழங்குதல் மற்றும் நீர்ப்பாசன நடவடிக்கைகளை ஆதரித்தல் போன்றவற்றின் மூலம் அரசாங்கம் ஆதரவளித்து வந்துள்ளது. இந்த காணிகள் விவசாய திணைக்களத்தினால் பயிற்சிகை காணிகளாக குறைக்கப்பட்டுள்ளன. ஆனாலும் அண்மைய காலங்களில் நெல் வயல்களும் குளங்களும் திடீரென இடிந்து அழிக்கப்பட்டதுடன் கம்பெனிகளால் விவசாய நிலங்களை சுற்றி வளைத்து முட்கம்பி வேலிகள் அமைக்கப்பட்டு விவசாயிகள் விரட்டப்பட்டனர். சூரிய சக்தி மின் உற்பத்தி திட்டங்களாக காணிகள் கையகப்படுத்துவது குறித்தும் பலமுறை உள்ளூர் அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. ஆனால் இன்னும் எந்த தீர்வும் கிடைக்கப்படவில்லை. விவசாயிகள் பெரும் நெருக்கடியை சந்திக்க நேரிடும் நிலையில் உடனடி தீர்வை கோரி ஜனாதிபதி செயலகத்தை நாடியுள்ளனர். யாழ்ப்பாணம் வேலணை துறையூரில் 10 வயது சிறுமியை பாலியல் துன்புறுத்தல் செய்த முதியவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் வேலணை துறையூர் பகுதியைச் சேர்ந்த 62 வயதான நபர் ஒருவர் 10 வயது சிறுமியை பாலியல் துன்புறுத்தல் செய்த குற்றச்சாட்டில் நேற்று ஊர்காவற்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஊர்காவற்துறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வேலணை துறையூர் பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கடந்த சனிக்கிழமை குறித்த சிறுமி துறையூர் கடற்றொழில் சங்கத்திற்கு அருகிலுள்ள கடைக்கு ஜூஸ் வாங்க சென்ற வேளை இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது.
கம்போடியா மற்றும் தாய்லாந்து மோதல் தொடரும் நிலையில் தாய்லாந்து ராணுவ சட்டத்தை அறிவித்துள்ளது. கம்போடியா மற்றும் தாய்லாந்து நாடுகளுக்கிடையே எல்லையில் பெரும் மோதல் ஏற்பட்டுள்ள நிலையில் தாய்லாந்து ராணுவ சட்டத்தை அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கம்போடியா மற்றும் தாய்லாந்து நாடுகளுக்கு இடையே உள்ள எல்லையில் பெரும் மோதல் ஏற்பட்டது. அண்மையில் எல்லையில் ஒரு கன்னிவெடி வெடித்ததில் 5 தாய்லாந்து வீரர்கள் காயமடைந்தனர். அதனையடுத்து இரு நாடுகளும் தங்கள் தூதுவர்களை திரும்ப பெற்றன. நேற்று எல்லையில் இரு நாடுகளும் பீரங்கி மற்றும் ராக்கெட் குண்டுகளை பயன்படுத்தி தாக்கிக் கொண்டன. தாய்லாந்து F-16 விமானங்களை பயன்படுத்தி வான்வெளி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் ஒரு தாய்லாந்து வீரர் மற்றும் குழந்தைகள் உட்பட 13 பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் 14 வீரர்கள் மற்றும் 32 பொதுமக்கள் காயமடைந்ததாகவும் தாய்லாந்து சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. கம்போடியா தரப்பில் குறைந்தது 4 பொதுமக்கள் காயமடைந்துள்ளனர். இவ்வாறான சூழலில் தாய்லாந்து தனது எல்லைப் பகுதிகளில் ராணுவ சட்டத்தை அறிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. அமெரிக்க தொழில்நுட்ப வேலை வாய்ப்புகளில் அமெரிக்கர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க தொழில்நுட்ப வேலை வாய்ப்புகளில் அமெரிக்கர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் எனவும் இந்தியர்களை வேலைக்கு அமர்த்தக்கூடாது எனவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். AI மாநாட்டில் உரையாற்றிய வேளை அவ்வாறு குறிப்பிட்டார். நாம் வெளிநாட்டவரை வேலைக்கு அமர்த்துவதை நிறுத்த வேண்டும், அமெரிக்கர்களுக்கு வேலை வழங்க வேண்டும். அமெரிக்கர்கள் தங்கள் கவனிக்கப்படவில்லை என்று உணர்கின்றார்கள். நாட்டில் கிடக்கும் சுதந்திரத்தை பயன்படுத்தும் பல தொழில்நுட்ப நிறுவனங்கள் மற்ற நாடுகளில் முதலீடு செய்கின்றன. எனது நிர்வாகத்தின் போது இந்த கலாச்சாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பேன். பெரிய அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்கள் சீனாவின் தொழிற்சாலைகளை அமைத்து வருகின்றன. இந்தியர்களை வேலைகளில் அமர்த்துகின்றன. இங்குள்ள மக்களின் வாய்ப்புகள் பற்றி நீங்கள் கவலைப்படவில்லை. நீங்கள் அமெரிக்கர்களை புறக்கணிக்கின்றீர்கள். AI பந்தத்தில் வெற்றி பெற சிலிக்கன் பள்ளத்தாக்கில் உள்ள புதிய தேசபக்தி தேவை. இங்குள்ள தொழில்நுட்ப நிறுவனங்கள் நாட்டை முதன்மைப்படுத்த வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.